ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Cric Paarvai channel. India Australia டீமுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டியில் 184 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா கிட்ட இந்தியா தோல்வி அடைஞ்சதால world test championship ஃபைனலுக்குள்ள இந்தியா போகுமா அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலையும் பொதுவாக எழுந்திருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் அடுத்து நடக்க இருக்கிற இந்த சீரீஸோட அஞ்சாவது டெஸ்ட் போட்டியிலேயாவது இந்தியா வெற்றி பெற்று பார்டர் கவாஸ்கர் சீரீஸை சமன் பண்ணுமா அப்படிங்கிற கேள்வியும் சேர்ந்தே எழுந்திருக்கு. இது போல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு இந்தியா டீம் முன்னால் இருக்கிற ஆப்ஷன்கள் என்னென்ன அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கிரிக்கெட் அப்டேட் நியூஸ் வரப்போற நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. India WTC ஃபைனலுக்குள்ள போகுமா, பார்டர் கவாஸ்கர் சீரீஸை லெவல் பண்ணுமா, அடுத்து வரப்போற சீரீஸ் எல்லாம் இந்தியா எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. 2024ஆம் ஆண்டுக்கான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரீஸ்ல இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தலா ஒரு வெற்றி பெற்று 1:1 அப்படின்னு இந்த சீரீஸ் சமன் பெற்றிருந்த நிலையில the world famous MCG Melbourne cricket கிரவுண்டில் நடந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில முதல் நாள்ல இருந்தே ஆதிக்கம் செலுத்தின ஆஸ்திரேலியா டீம் தன்னுடைய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 474 ரன்கள் குவிச்சிருந்துச்சு. மறுமுனையில இந்தியா டீம் தன்னுடைய முதல் இன்னிங்ஸ்ல ஜெய்ஸ்வாலோட அதிரடி ஹாஃப் செஞ்சுரியான 82 ரன்களோட டெய்லண்டர் பேட்ஸ்மேன்களா களமிறங்கின நிதிஷ்குமார் ரெட்டியோட செஞ்சுரி, வாஷிங்டன் சுந்தரோட பொறுப்பான ஆட்டம் போன்ற விஷயங்கள்லாம் சரியா செயல்பட்டு இந்தியா கேமை தன்னுடைய பக்கம் திருப்பி இருந்துச்சு. ஃபாலோ ஆன் வாங்க போகுது அப்படிங்கிற அபாய கட்டத்தில் இருந்த இந்திய அணியை நிதிஷ்குமார் ரெட்டி செஞ்சுரி அடிச்சும் வாஷிங்டன் சுந்தர் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சும் ஆபத்துல இருந்து காப்பாத்துனாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா டீமை செகண்ட் இன்னிங்ஸ்ல குறைவான ஸ்கோருக்கு அவுட் பண்ணா வெற்றியை நோக்கி கூட நகரலாம் அப்படிங்கிற சூழ்நிலையும் உருவாச்சு. இந்த சூழ்நிலையில இந்தியன் பவுலர்ஸ் மிகச் சிறப்பாகவே செயல்பட்டாங்க. குறிப்பா பூம்ரா ரொம்ப அட்டகாசமா பந்து வீசி ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸை திணறடிச்சாருன்னே சொல்லலாம். இந்தியா செகண்ட் இன்னிங்ஸ்ல பவுலிங் போட்ட போது பூம்ரா 200 விக்கெட் மைல் ஸ்டோனையும் எட்டி சாதனை படைச்சாரு. ஆஸ்திரேலியா செகண்ட் இன்னிங்ஸ்ல 36 ஓவர்கள் விளையாண்டு 91 ரன் மட்டுமே எடுத்து 6 விக்கெட்டை இழந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவோட லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸோட லபுஷேன் பார்ட்னர்ஷிப் அமைச்சாரு. குறிப்பா கடைசி விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த நேத்தன் லயன் மற்றும் போலண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இந்திய அணியை விரக்தி அடைய செய்தாங்கன்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரோட சிறப்பான கான்ட்ரிபியூஷன்னால இந்தியாவுக்கு 300+ அப்படிங்கிற டார்கெட்டையும் ஆஸ்திரேலியாவால் ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சது. இந்த டெஸ்ட் மேட்சோட கடைசி நாளான டே 5 அன்னைக்கு 340 அப்படிங்கிற கஷ்டமான டார்கெட்டோட களமிறங்கின இந்திய அணியோட விக்கெட்டுகளை அடுத்தடுத்து ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் கைப்பற்றி இந்திய அணிக்கு அதிர்ச்சி கொடுத்தாங்க. குறிப்பா அனுபவ வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி, KL ராகுல் இவங்கெல்லாம் அணிக்கு கை கொடுக்க தவறிட்டாங்க. 26 ஓவர் எண்டில் 33 ரன்னுக்கு 3 விக்கெட் அப்படிங்கிற ஸ்டேஜில் இந்தியா இருந்துச்சு. இந்த நிலையில ஜெய்ஸ்வால் மட்டுமே சிறப்பாக ஆடிக்கிட்டு இருந்தாரு. ஜெய்ஸ்வாலும் ரிஷப் பண்ட்டும் உறுதியா களத்துல நின்னதுனால ஆட்டம் டிராவை நோக்கி போகக்கூட வாய்ப்பு இருக்குன்னு பல பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்குண்டான சூழலும் இந்த மேட்ச்ல அதிகமாகவே தெரிஞ்சது. ஆனா ஒரு பார்ட் டைம் பவுலரா பவுலிங் போட வந்த டிராவிஸ் ஹெட் ரிஷப் பண்டோட கதையை முடிச்ச பிறகு இந்திய அணியின் விக்கெட்டுகள் மளமளன்னு அடுத்தடுத்து சரிஞ்சுக்கிட்டே இருந்தது. மொத்தத்துல 159 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி இந்தியா தோல்வியை தழுவுச்சு. இந்த தோல்வி சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலியா மண்ணில் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில இந்தியா தோத்துருச்சு அப்படிங்கிற கரையையும் ஏற்படுத்துச்சு. கடந்த அக்டோபர் மாதம் நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்க்கு முன்னால world test championship points டேபிள்ல இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. நியூசிலாந்துக்கு எதிரான தன்னுடைய சொந்த மண்ணில் நடந்த 3 மேட்ச் டெஸ்ட் சீரீஸ்ல எல்லா மேட்சையும் தோத்து ஒயிட் வாஷ் ஆகியிருந்துச்சு இந்தியா. இந்தியா டீமோட இந்த ஒயிட் வாஷ் தோல்வி உலக கிரிக்கெட் ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செஞ்சது. இதனால WTC ஃபைனலுக்குள்ள இந்தியா போகணும்னா நடக்க போற ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரீஸ்ல சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற சூழலும் இந்தியாவுக்கு உருவாச்சு. இந்த சூழ்நிலையில ஆரம்பிச்ச பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரீஸ்லோட ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இந்தியா சூப்பரா வின் பண்ணியிருந்தாங்க. அதனால India WTC ஃபைனலுக்குள்ள போற நம்பிக்கை இன்னுமே அதிகரிச்சது. அதற்கடுத்து நடந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்சான பிங்க் பால் டெஸ்ட்ல ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க. அதனால இந்தியாவோட WTC final வாய்ப்பு மீண்டும் கேள்விக்குறியா மாறுச்சு. India, Australia, South Africa, Sri Lanka போன்ற டீம்ல எந்த ரெண்டு டீம் WTC ஃபைனலுக்குள்ள போக போகுது அப்படி இருந்த சூழ்நிலையில அடுத்து வரப்போற 3 மேட்சஸும் இந்தியாவுக்கு முக்கியமான டெஸ்ட் மேட்சஸா அமைஞ்சிருந்தது. அதற்கடுத்து நடந்த இந்தியா ஆஸ்திரேலியாக்கு இடையான மூணாவது டெஸ்ட் மேட்ச் மழையால டிராவாச்சு. அதனால அதுக்கு அடுத்து நடக்க போற நாலாவது மற்றும் அஞ்சாவது ரெண்டு டெஸ்ட் மேட்ச்லையும் இந்தியா வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. சமீபத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா அதிரடியா வின் பண்ணி WTC ஃபைனலுக்குள்ள அபிஷியலா நுழைஞ்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில இந்தியா ஆஸ்திரேலியாவை 3-1 அப்படின்னு சீரீஸ் வின் பண்ணா மட்டும்தான் WTC ஃபைனலுக்குள்ள போக முடியும் அப்படிங்கிற சூழல் உருவாச்சு. இது மாதிரியான ஒரு டைட் சுச்சுவேஷன்ல தான் ஃபோர்த் மேட்ச்ல இந்தியா ஆஸ்திரேலியா கிட்ட லாஸ் ஆகியிருக்காங்க. அதனால India WTC ஃபைனலுக்குள்ள போற வாய்ப்பை மறுபடியும் தவற விடுற சூழ்நிலையில தான் இருக்காங்க. ஒருவேளை அடுத்து நடக்க போற அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா வின் பண்ணா கூட ஆஸ்திரேலியா அடுத்து விளையாட போற மேட்சஸோட ரிசல்ட்ஸ் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு தான் இருந்தாகணும். அதாவது அடுத்து நடக்க போற ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா டெஸ்ட் சீரீஸ்ல ஒன்னா ஆஸ்திரேலியா 2 மேட்சையும் தோக்கணும், அல்லது ஒரு மேட்சை தோத்து ஒரு மேட்ச் டிராவாகி சீரீஸ் ஸ்ரீலங்கா வின் பண்ணணும். அப்பதான் India WTC ஃபைனலுக்குள்ள போக முடியும். ஆனால் ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்தியாவோட ஒரு மேட்ச் இருக்கு, ஸ்ரீலங்காவோட 2 மேட்ச் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு மேட்ச்ல வின் பண்ணா கூட அவங்க ஸ்ட்ரெயிட்டாக WTC ஃபைனலுக்குள்ளே போயிடுவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இந்தியா அடுத்து வரப்போகிற ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் மஸ்ட் பிக் வின் செஞ்சாகணும். அதே போல் ஆஸ்திரேலியாவும் அடுத்து வரப்போகிற 3 மேட்சஸையும் மஸ்ட் லாஸ் பண்ணி ஆகணும். அப்போதான் India WTC ஃபைனலை நினச்சி பார்க்க முடியும். இல்லைன்னா ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் WTC ஃபைனலை விளையாடுறத நம்மளை போலவே டிவியில் பார்த்து இந்தியன் பிளேயர்ஸும் கைதட்டி ரசித்து பார்க்குற சூழ்நிலை தான் உருவாகும். எது எப்படியோ இந்த 2025 WTC final team selection முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவோட டெஸ்ட் டீம்ல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த மாற்றங்கள் எல்லாமே வருங்காலத்தில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பூஸ்டை கொடுத்து மறுபடியும் டெஸ்ட் மேட்சஸ்ல நம்பர் 1 பிளேஸுக்கு இந்தியா வரணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இந்திய கிரிக்கெட் ரசிகர்களோட எதிர்பார்ப்பு. பார்க்கலாம், இதுக்குண்டான ஆன்சர்ஸ் எல்லாம் இன்னும் ஓரிரு மாதங்கள்ல நமக்கு கிடைச்சிரும். இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்திய அணியில என்னென்ன மாற்றங்கள் வரலாம், யார் கேப்டன்ஷிப் பொறுப்பு ஏற்கலாம், யாரெல்லாம் ஸ்டார் பேட்ஸ்மேன்ஸா வருவாங்க அப்படிங்கிற ரிவ்யூவை நம்ம சேனல்ல வீடியோவா போட போறோம். Wait and watch. உள்ளூர்ல இருந்து உலக லெவல்ல நடக்கிற கிரிக்கெட்டோட அப்டேட்ஸ் நியூஸ்க்காக நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.